அனைவருக்கும் பக்தியுடன் வெள்ளிக்கிழமையின் காலை வணக்கங்கள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னோடனே வழக்கம் போல் நேரம் போல் எழுந்திருச்சு குளிச்சு வந்து சாமிக்கு ஃபஸ்ட்டு படையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து டிஃபனே செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். பசங்களுக்கு இன்னைக்கு ஸ்கூல் லீவ் இல்லையா, அதனால காலையில டிஃபன் செய்கிற வேலை கொஞ்சம் பொறுமையாக தள்ளி போடலாமேன்னு சொல்லிட்டு கடகடன்னு படையல் வேலையை முடிச்சாச்சு. டிஃபன் சாப்பிட்றதுக்கே ஆனால் 10:30 மணி ஆயிடுச்சு. நேற்று வச்சிருந்த ஆப்பமா வச்சு ஆப்பம் ஊற்றி சாப்பிட்டாச்சு. ரொம்ப நாளுக்கு முன்னாடி இந்த கேஸ்ட் அயன் டவா ஆர்டர் போட்டு ஆன்லைனில் வாங்கினது. ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்ததுனால துருப்பிடிச்சிருச்சு. சரி, இது மறுபடியும் ப்ரீ சீசன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதை கழுவுறதுக்கே ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா எண்ணெய் தடவி கொஞ்சமாக பொடி பொடியாக வெங்காயத்தை கட் பண்ணி வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 2-3 தோசை ஊற்றி பார்த்தேன். நாலாவது தோசை தான் நல்லா வந்துச்சு. சரி, இதை வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் தடவி ஒரு ஓரமாக வச்சாச்சு. இந்த மாதிரி இரும்பு பாத்திரத்தெல்லாம் அடிக்கடி பராமரிச்சா மட்டும்தான் இது வந்து லைஃப் லாங் வரும். காலையில் இந்த சீசனிங் பண்ணுறது, ஆப்பக்கடை எல்லாத்தையும் முடிச்சுட்டு மதிய லஞ்சு வித்து சாம்பார், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் பொரியலோட மதிய லஞ்சு முடிஞ்சது. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இன்னைக்கு காலிஃப்ளவர் பக்கோடா தான் செஞ்சிருந்தேன். ஸோ இன்னைக்கு இப்படி தாங்க போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.